எல்லா செல்வத்திலும் மேலானது எது? பார்ப்போம். தூய ஆவியாரின் நட்பு தங்கம் வெள்ளியைக் காட்டிலும் மேலானது. எல்லா செல்வத்தைக் காட்டிலும் மேலானது. உடல் ஆரோக்கியம் மற்றும் அழகைக் காட்டிலும் மேலானது. உலக சுகங்களைக் காட்டிலும் மேலானது. நம் குரலிலே கடினத்தை காட்டாமல் கனிவாக ஏற்ற நேரத்தில் ஏற்ற வார்த்தையை பேச நாம் கற்றுக்கொள்ளும் போது தூய ஆவியாரின் நட்புறவை பெறுகிறோம். கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாயினின்று வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு, அருள் வளர்ச்சிக்கு ஏற்றவாறு நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். எபேசியர் நாலாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனம். ஞானத்தோடு பேசுபவரை தூய ஆவியானவருக்கு பிடிக்கும். கோபமான, கடினமான, கசப்பான வார்த்தைகளினால் அநேகர் தூய ஆவியானவருக்கு துயரத்தை வருவித்து அவரின் நட்பை இழந்து விடுகிறார்கள். நமது கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நாம் அவரின் நட்பை பெறுகிறோம். மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் உங்களை விட்டு நீக்குங்கள். எபேசியர் நாலாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்னாவது வசனம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், மோசே எப்படி கடவுளிடம் தனக்குரிய இடத்தை இழந்து போனார். கடவுளுக்கு மாட்சியை வருவிக்காமல் கீழ்ப்படியாமல் போனார். எல்லாவற்றிற்கும் காரணம் அவரின் கோபம் அல்லவா? நாம் கோபப்படும் போது கடவுளிடம் நமக்குரிய இடத்தை இழந்து போகிறோம். மறைநூல் கூறுகிறது, சினம் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் நிறைவேற தடையாயிருக்கிறது. நாம் சினம் கொள்ளும் போது நாம் கடவுளிடம் மன்னிப்பை கேட்க வேண்டும். மேலும் யாரிடம் சினம் கொண்டோமோ அவரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும். சினம் அலகைக்கு இடம் கொடுத்து விடும். எபேசியர் நாலாவது அதிகாரம் முப்பத்தொன்னாவது வசனம் கூறுகிறது, பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். நாம் அவதூறு மற்றும் உண்மைக்கு மாறாக பேசாமல் நேரம் செலவிடும்போது நாம் தூய ஆவியுடன் உள்ள நட்புறவை இழக்கிறோம். அவருடனான நட்புறவு எல்லா வகையான அவதூறு பழிச்சொல்லில் இருந்தும் நாம் விலகி நிற்க வற்புறுத்துகிறது. நாம் பிறரை தீர்ப்பிடும்போது அவருடன் நட் நாம் பிறரை தீர்ப்பிடுவதை நிறுத்தும் போது அவருடன் நட்புறவை பெற முடியும். வேறொருவருடைய வீட்டு வேலையாளிடம் குற்றம் காண்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? அவர் நன்கு செயலாற்றுகிறாரா இல்லையா என தீர்மானிப்பது அவர் தலைவரின் பொறுப்பு. அவர் நன்குதான் செயல்படுவார். ஏனெனில் தலைவர் அவரை நன்கு செயல்பட வைக்க முடியும். ரோமையர் எழுதிய ரோமையர் பதினாலாவது அதிகாரத்தில் நாலாவது வசனம். தொடர்வோமா நண்பர்களே?